திரையரங்குக்கு வந்த பார்வையாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருஷம் ரொம்ப அது குறைஞ்சிருக்கு. திரையரங்குகளில் திரைப்படம் பார்க்கக்கூடிய சூழல் இந்தியா முழுவதுமே வந்து குறைஞ்சிருக்கு. நடிகர்கள் மேலே இருந்த அந்த கிரேஸ் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் கவிஞர் கரிகாலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
இப்போ சமீப காலமாக வந்து தமிழ் சினிமா, பிற மொழி படங்கள், உலக சினிமா பற்றி தொடர்ந்து சமூக வலைதளங்களில் எழுதிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு பர்ஸ்பெக்டிவ், உங்களுடைய பார்வை வந்து வித்தியாசமாக இருக்குது. இப்போ கடந்த 2025 தமிழ் சினிமா எப்படி இருந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
2025, 2023, 2024 வந்து நம்ம ஒப்பிடும்பொழுது 2025 அதிகமாக தமிழ் சினிமாக்கள் வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட
ஒரு 280 படங்கள் சொல்கிறாங்க.
285 படங்கள் கிட்டத்தட்ட வந்திருக்கு. இந்த 285 படங்கள் வெளியாகிருந்தப்போனா கூட 35 படங்கள் தான் வெற்றி பெற்று, மற்ற படங்கள் பெரும்பாலும் வணிக ரீதியாக தோல்வி அடைந்திருக்குது. அதே சமயத்தில் இந்த 35 படங்கள் வெற்றி பெற்ற போதும் கூட 23, 24 ஒப்பிடும்பொழுது திரையரங்குக்கு வந்த பார்வையாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வருஷம் ரொம்ப அது குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் ஓடிடியில் திரைப்படங்கள் பார்க்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்குது. திரையரங்குகளில் திரைப்படம் பார்க்கக்கூடிய சூழல் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே வந்து குறைஞ்சிருக்கு. இந்தியா முழுக்க 2000 சொச்சம் படங்கள் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்குது. ஆனாலும் வணிக ரீதியாக ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தோம்னா அது ஒரு 10-15 படங்கள் தான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. இப்படி பார்க்கும்பொழுது வந்து திரைப்படங்களில் பார்க்கக்கூடிய எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. குறிப்பாக தமிழில் பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள் கூட, ரஜினிகாந்த் நடித்த கூலி, அஜித் நடித்த படம்,
கமல் நடித்த தக் லைஃப்,
ஆமாம், தக் லைஃபு, இதெல்லாம் கூட வந்து சரியாக போகலை. அப்போ நடிகர்கள் மேலே இருந்த அந்த கிரேஸ் வந்து இந்த வருஷம்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. நல்ல படம் எடுத்தால் சிறந்த கதை, சிறந்த திரைக்கதை, அனுபவங்களை உடைய உள்ளடக்கிய படங்கள் பார்ப்பதற்கு இன்றைக்கி திரைப்பட பார்வையாளர்கள் ரெடியாக இருக்கிறாங்க. நடிகர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஓப்பனிங் இருந்தது. ஆனால் அது இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு.
இப்போ இதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கான காரணம் வந்து இந்த இப்போ tourist family, இப்போ சமீபத்தில் வந்த சிறை, அப்புறம் குடும்பஸ்தன், இது மாதிரி முன்னாடி கடந்த ஆண்டுகளில் வந்த அந்த குட் நைட்டு, இது மாதிரியான சின்ன பட்ஜெட் படங்கள், ஆனால் கண்டென்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம் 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 ஆமாம்,
அந்த மாதிரி படங்கள் வெற்றி பெறுறது தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? இந்த ஸ்டார் படங்கள் தோல்வி அடையிறது கண்டென்ட்டில் வந்து வீக்காக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆமாம், ஸ்டார் படங்களில் வந்து குறிப்பாக கதை தேர்வில் வந்து ரொம்ப அவங்க இது பண்ணுறாங்க. வன்முறை அதிகமாக இருக்குது. வன்முறையை தான் ரொம்ப சண்டை காட்சி, வன்முறை, வன்முறைன்னா ஒரு காரணம் இல்லாமல் ஒரு பெரிய அளவில் வன்முறைங்கிறது வந்து இந்தியா முழுக்க இந்த அனிமல் ஒரு படம் வந்தது. இப்போ தக் லைஃபு, கூலி, இப்படி எல்லா படங்கள்லையுமே வன்முறையை விற்பனை செய்கிறது, இளைஞர்கள்ட்ட வந்து அந்த வன்முறை உணர்வை தூண்டுறது, அது மாதிரி படங்கள் வந்து அதிகமாக இருந்து நல்ல வேளை அந்த படங்கள் வந்து வெற்றி பெறலை அப்படிங்கிறது வந்து ஆறுதல்.
அப்புறம் நம்மளுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபிலிம் மேக்கிங் இருக்குல்ல தமிழ் சினிமா, இந்த ஆண்டு எதுவும் மாறி இருக்கா?
ஆ
நீங்கள் இப்போ பழைய நிறைய படங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அதில் எது சேஞ்ச் உங்களுக்கு தெரியுதா?
ம் ம் நிச்சயமாக மாறி இருக்கு. இப்போ நம்ம வந்து தமிழ் சினிமாவில் மாற்று கதையாடல்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றிய கரிசனத்தோடு எடுக்கக்கூடிய படங்கள் வெற்றி பெறுது. குறிப்பாக இதுவரைக்கும் சொல்லப்படாத மனிதர்களுடைய வாழ்க்கையை படமாக எடுக்கும் பொழுது அந்த படங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடையுது. தியேட்டரில் போயிட்டு இன்றைக்கி படம் பார்க்குறவங்க அப்படின்னு பார்த்தோம்னா விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், உதிரி சமூகங்களை சார்ந்த இளைஞர்கள், இவங்க தான் வந்து அதிகமாக வந்து திரையரங்குகளில் சென்று படம் பார்க்கக்கூடியவங்களாக இருக்காங்க. மற்றபடி கொஞ்சம் உயர் அடுக்கில் இருக்கக்கூடியவங்க வந்து ஓடிடியில் போயிடுறாங்க. அப்போ திரையரங்குகளில் பார்க்கக்கூடிய அந்த விளிம்பு நிலை இளைஞர்கள், விளிம்பு நிலை சமூகத்தை சார்ந்த பெண்கள், உதிரிகளாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கு ஆதரவான அரசியலை, அழகியலை படம் பிடிக்கக்கூடிய அந்த திரைப்படங்கள் வெற்றி பெறுது. குறிப்பாக வந்து நம்ம பைசன் படத்தை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, பைசன் படம் வந்து வெறும் ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா மட்டும் கிடையாது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய விளையாட்டு அரசியலை பேசக்கூடிய ஒரு படமாக இருக்குது. விளையாட்டு அரசியலை மட்டும் இல்லாமல் விளையாட்டோட ஒட்டி நம்ம சமூக அமைப்பு எவ்வளவு ஏற்றத்தாழ்வாக இருக்குது, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு ஆர்வம் எதுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு தேவை. குறிப்பாக அம்பேத்கர் வந்து இந்தியா முழுக்க மகாராஷ்டிரா மாநிலங்களில் நிறைய ஜிம்மை வந்து உருவாக்குனார். ஏன்னா தலித் இளைஞர்கள்ட்ட அந்த ஒரு விளையாட்டு உடற்பயிற்சி சார்ந்த ஒரு வெளிப்பாட்டுக்கான ஒரு சாதனத்தை ஒரு வெளியே உருவாக்கணும்னு அம்பேத்கர் நினைச்சார். அதனால் அவர் நிறைய மராட்டிய மாநிலம் முழுக்க நிறைய ஜிம்களை ஓப்பன் பண்ணார். தலித் இளைஞர்களை விளையாடுறதுல வந்து ஊக்குவிச்சார். ஏன்னா அவங்க வந்து வேறு இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிடக்கூடாது, அவங்களுக்கு ஒரு சரியான நேர்மறையான ஒரு தங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வழியை நம்ம உருவாக்கி தரணும், அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த ஆற்றலை சரியான முறையில் மடைமாற்றம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அம்பேத்கர் வந்து செயல்பட்டார். இன்றைக்கி இந்தியா வந்து உலக அளவில் ஒலிம்பிக்கில், ஆசிய போட்டிகளில் ரொம்ப பின்தங்கி இருக்கிற காரணம் வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு அரசியல் தான்.
அரசியல்.
இன்றைக்கி உண்மையிலே இங்கே மேன் பவர் அப்படிங்கிறது, ஹியூமன் பவருங்கிறது இங்கே ஏராளமாக இருக்கிறது. ஆனால் தலித்துகளுக்கு, இதர பின்தங்கிய சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு எவ்வாறு மறுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை பேசின படம் வந்து அந்த பைசன். அந்த பைசன் படம் வந்து ஒரு அறிமுக நடிகர் தான், ஆனாலும் மிக குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட போது கூட மிகப்பெரிய வெற்றி அடைந்தது.
மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் tourist family அந்த மாதிரி படங்கள், சிறை.
ஆமாம், tourist family. இப்போ சமீபத்தில் வந்திருக்கிற சிறை இன்னைக்கு இருக்கக்கூடிய குறிப்பாக அந்த சிறுபான்மை சமூகங்களை சார்ந்தவங்க இன்னைக்கு எப்படி விசாரணை கைதிகளாக வெகுகாலமாக சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க, கோர்ட்டுக்கும் சிறைக்கும் இழுத்தடிக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய வழக்குகள் முடிக்கப்படாமல் அவர்களுடைய தண்டனை காலங்களை கடந்தும் சிறைவாசத்தை அனுபவிக்கக்கூடிய நிலை இங்கே இருக்குது. உதாரணமாக இன்னைக்கு வந்து இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் 14% பேர் இருக்காங்க. ஆனால் முஸ்லீம்களில் இருக்க சிறைச்சாலைகளில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுடைய அந்த விகிதத்தை பார்த்தோம்னா சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய மனிதர்களில் 19% முஸ்லீம்கள் இன்றைக்கி இந்தியா முழுக்க சிறையில் இருக்காங்க. அப்படி ஒரு நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பண்பாட்டு பிரச்சனையை கலையம்சத்தோடு எடுக்கப்பட்ட படம் வந்து சிறை. அப்போ சினிமாவின் மூலமாக சிறந்த அரசியல் புரிதலையும் பண்பாட்டு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தக்கூடிய படங்களுக்கு இங்கே வரவேற்பு இருக்குது நிச்சயமா அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய படங்களை நம்ம வந்து பைசனையும் சிறையும் பார்க்கலாம்.
இப்போ இந்த 2025 வெளிவந்த படங்கள்ல, தமிழ் படங்கள்ல உங்களுக்கு பிடித்த படங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் ம் அதான் எனக்கு பிடிச்ச படம். இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி பைசன் வந்து ஒரு நல்ல படம். அதுபோல் சிறை அது ரொம்ப மிகச்சிறந்த படம். அப்புறம் ராம் எடுத்த வந்து பறந்து போன்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் கூட ஒரு நல்ல படம். அதில் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சிறுவர்களுடைய இந்த 2K கிட்ஸ்னு சொல்லக்கூடிய சிறுவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, குழந்தைகளை பள்ளிக்கூடம் எப்படி வந்து ஒரு சிறையில் அடைச்சி வச்சிருக்கிற மாதிரி இருக்குது, நம்முடைய கல்வி அமைப்பு, நம்முடைய குடும்ப அமைப்பு, பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி, இவற்றையெல்லாம் ரொம்ப ஒரு சிறப்பாக பேசின படம் வந்து பறந்து போ. அந்த படம் சரியாக வந்து வணிக ரீதியாக வெற்றி பெற்றுதான் என்னன்னு தெரில, ஆனால் ஒரு நல்ல படைப்பு.
வெற்றி பெற்றிருக்கு.
அதுபோல் அந்த டியூட்னு ஒரு படம் வந்தது.
டியூட் அவரே டிராகன் நடிச்சாரு.
டியூட் அவர் நடித்த இன்னொரு படம் டிராகன் வந்தது. இந்த டியூட்லாம் வந்து ஒரு காலத்துக்கு தேவையான ஒரு அரசியலை பேசின படம். குறிப்பாக வந்து சாதி ஆணவ கொலை இன்னைக்கு சமூகத்தில் அது ஏற்படுத்தி இருக்க தாக்கத்தை நம்ம பார்க்குறோம். அந்த படத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஜென்சி, ஆமாம், அவங்களுக்கு ஏற்ப வந்து
ட்ரெண்டிங்கில் ஒரு கமர்ஷியல் பேக்கேஜுக்குள்ள இதை வச்சு கொடுத்துருக்கிறது மாதிரி
ஆமாம், அது வந்து அதே போல் திருமணம், கற்பு போன்ற பழைய விழுமியங்களை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு படமாக இருந்தது. அதை இளைஞர்களை வந்து ஏற்றுக்கொள்ள வைக்கக்கூடிய விதத்தில் அந்த படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஐடி ஃபீல்டில் வாழக்கூடிய பணிபுரியக்கூடிய இளைஞர்கள், அவங்களுடைய குடும்ப அமைப்பு, இன்னைக்கு இப்போ அதுக்கு தேவையான ஒரு புதிய விழுமியங்களை உருவாக்குற படமாக அந்த டியூட் படம் இருந்தது. அது போன்ற படங்கள் வெற்றி பெற்றது அப்படிங்கிறத வந்து அதுக்கு ஒரு பழமைவாதிகள்கிட்டமிருந்து எதிர்ப்பு வந்த போதிலும் கூட அந்த படம் இன்னைக்கு வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இத்தகைய படங்களுடைய வெற்றி வந்து நம்பிக்கையையும் நல்ல புதிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு உணர்வையும் உருவாக்கக்கூடியதாக இருக்குது.
நம்பிக்கை தரும் இயக்குனர்கள் அப்படின்னா யாரை பார்க்குறீங்க சினிமாவில்?
நிறைய இந்த tourist family நீங்கள் சொன்னீங்கல்ல, அபிஷன் அவரெல்லாம் வந்து முதல் படத்துலேயே இது பண்ணிருக்கிறாரு.
ஆமாம், அந்த அபிஷன் ஜீவிந்த் அந்த இயக்குனர்.
நிறைய பேர் அது மாதிரி இருக்காங்க. அஸ்வந்த் மாரிமுத்து,
நம்ம இதை மறந்துட்டோம், லப்பர் பந்துன்னு ஒரு படம்.
லப்பர் பந்து 2024 வந்த படம் இருந்த போதிலும் கூட அது வந்து ஒரு சிறந்த படம்.
ஆமாம், 24. ஆமாம் ஆமாம், அது பழைய படம் தான். Okay okay.
சாதி மறுப்பு திருமணம், சாதி மறுப்பு காதல் போல இன்னைக்கு சமகால சிக்கல்களை பேசக்கூடிய, ஆமாம் ஆமாம், ரொம்ப அந்த படம் வந்து நல்ல படம்.
ஆண்டே மறந்துடுற மாதிரி இருக்கு சில படங்கள்.
நீங்கள் சொல்கிற மாதிரி 2024 வந்தாலும் கூட தொடர்ந்து 2025 நினைவு கூறக்கூடிய படமாகவும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய படமாகவும் அந்த லப்பர் பந்து விளங்குச்சு. நிறைய புதிய இயக்குநர்கள் நம்ம நிறைய பேர் சொல்லலாம். அந்த இவங்க எல்லாமே அறிமுக இயக்குனர் தான். அந்த குடும்பஸ்தன் படத்தை இயக்குனவர், டியூட் படத்தை சிறை, இவங்க எல்லாமே பார்த்தோம்னா இவங்க முதல் பட இயக்குநர்கள் தான்.
சிறை இயக்குனவர், அப்புறம் tourist family, குடும்பஸ்தன்,
முதல் படத்திலேயே வெற்றிகரமாக வந்து எதுக்குன்னா அவங்கக்கிட்ட அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷாக வராங்க, புது தாட்டோட வராங்க. சினிமாவிலேருந்து சினிமாவை எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டான டேரக்டர்ஸ் வந்து அது மாதிரி இது பண்ணுறாங்க. ஆனால் இவங்க வந்து புதுசாக ஒரு சமூகத்திலேருந்து திரைப்படங்களை எடுக்கிறது, இந்த லப்பர் பந்து, சிறை, இன்னைக்கு நம்ம சமூகங்கள் ஜமா ரொம்ப அது ஒரு நல்ல படம்.
இந்த ஜமான்னு ஒரு படம் வந்தது.
அது அழிந்து கொண்டிருக்கின்ற அந்த கூத்துக்கலையை பேசின ஒரு படம்.
ஏன்னா கூத்தை அடிப்படையாக வைத்து எடுத்த படம். அவரே ஹீரோவாக நடித்த படம் அது, இயக்குனரே.
ஆமாம், அதெல்லாம் வந்து தமிழ் சினிமா ஒரு மாற்றுப்பாதையில் செல்வதற்கான அடையாளங்களாக இந்த முக்கியமாக இந்த ஜமா படத்தை பார்க்கலாம், லப்பர் பந்தை பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் வந்த Sirai, tourist family அந்த புலம்பெயர்ந்த ஈழ மக்களுடைய சிக்கல், இன்றைக்கி ஈழ தமிழர்கள்ட்ட இருக்கக்கூடிய அறவியல் விழுமியங்கள், இதெல்லாம் வெளிப்படுத்துகிற படமாக அந்த tourist family இருக்கு.
இல்லை, தமிழ் சினிமாவில் ரெண்டு வகையாக விஷயங்கள் இருக்குது. எப்படின்னா, கமர்ஷியலாக ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுத்து வெற்றி பெறுற படங்கள் அதை தோல்வி அடையிறது.
ம் ம்
அப்புறம் சின்ன பட்ஜெட்டில் நல்ல ஒரு உள்ளடக்கம், நல்ல மேக்கிங்கில் எடுக்கிற படங்கள் அதில் வந்து ஹிட் ஆகுது.
ஆமாம்
எப்படின்னா கமர்ஷியலாக ஹிட் ஆக மாட்டுது, ஆனால் சிறந்த படம்னு பேசப்படுது. கிரிட்டிக்கலி அக்ளைம்டு ஃபிலிம்னு சொல்கிறாங்க, ஆனால் கமர்ஷியலி அது வந்து ஃபெயிலியராக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய படங்கள் வந்து
இதை எப்படி பார்க்குறீங்க இந்த வேறுபாட்டை?
ஆமாம், போன வருஷம் அது போல் வந்து இந்த போகுமிடம் வெகு தூரம் இல்லை அந்த படம் வந்து கமர்ஷியலாக பெருசாக வந்து திரையரங்குகளில் வந்து ஹிட் ஆகலை. அதுக்கு பிறகு லேட்டாக வந்து ஓடிடியில் வந்தது. ஓடிடியில் வரும்பொழுது அந்த படம் meiyazhagan, மாமன் தியேட்டர்லேயே நல்லா போச்சு.
இப்போ meiyazhagan அதே மாதிரி சொல்லலாம்.
இப்போ 11 ஒரு படம் வந்தது. அந்த 11 படம் திரையரங்குகளில் சரியாக போகலை. ஆனாலும் அந்த ஓடிடியில் வந்த பிறகு அந்த படம் வந்து ஓடிடியில் நல்லா போச்சு. அதுபோல் நிறைய படங்கள் இருக்குது. படம் வந்து வணிக ரீதியாக வந்து கொஞ்சம் பின்னாடி இருக்கலாம். என்ன காரணம்னா வந்து கலை அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்காலத்தை சிந்திக்கக்கூடிய படம், மாற்று சிந்தனையை முன்வைக்கக்கூடியது தான் கலை வடிவம் அப்படிங்கிறது. சமூகத்தை கூட இணங்கி போகாத ஒரு பார்வையை முன்வைக்கக்கூடியது தான் வந்து ஒரு கலைப்பொருளினுடைய நோக்கமாக இருக்க முடியும். அப்படின்னா ஒரு வெகுசனத்தன்மை அதில் வந்து குறைவாக இருக்கும். இப்போ எந்த உலக அளவில் வந்து உலகம் உருண்டை அப்படின்னு சொன்னவரை மக்கள் வந்து ஏற்றுக்கல. மனிதர்கள் வந்து குரங்கிலிருந்து பிறந்தார்கள் அப்படின்னு சொன்னவங்கள ஆரம்பத்தில் வந்து அங்கீகரிக்கலை. இப்படி உண்மையை சொல்கிறவங்க, மத கோட்பாடுகளுக்கு எதிரான உண்மைகளை பேசக்கூடியவங்க, அந்த கருத்துக்கள் ஆரம்பத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படி சினிமாவிலையும் அப்படி தான் ரொம்ப தீவிரமான முற்போக்கான கருத்துக்கள், ஒரு எளிய மனங்களால் செரிக்க முடியாத முற்போக்கான பிரச்சனைகளை பேசக்கூடிய படங்கள், இவை வந்து வணிக ரீதியாக தோல்வியடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு படத்தினுடைய கலைத்தன்மையை தீர்மானிக்கிறது வெறும் வணிகம் மட்டும் கிடையாது. அதனுடைய உள்ளடக்கம், அது காலத்திற்கு தேவையான அந்த பண்பாடு, அரசியல், பொருளாதார விஷயங்களை பேசியிருக்கா அப்படிங்கிறத வச்சு தான் ஒரு படைப்பினுடைய வெற்றியை நம்ம வந்து தீர்மானிக்க முடியும்.
தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கும் இன்னும் இது மாறணும், இந்த கண்டென்ட் வந்து இன்னும் கொஞ்சம் முற்போக்காக இருக்கலாம், இல்லாட்டி இன்னும் மாறலாம். மற்ற மொழி படங்களை கம்பேர் பண்ணும்போது பொதுவாக இப்போ ஒரு பொதுவாக பேசப்படுற ஒரு டைலாக் என்னென்னா, மலையாளத்தில் சூப்பராக எடுக்கிறாங்கப்பா அப்படிங்கிற ஒரு டைலாக் எல்லார்ட்டையும் இருக்குது. அந்த இது இருக்குது. இப்போ ஏன் வருது தமிழ் சினிமாவோட அந்த கம்பேர் பண்ணி பேசுகிற ஒரு இது வந்து இப்போ இருக்குது? ஏன் அந்த மாதிரி படங்கள் வரலையா தமிழில்?
அதான் தமிழில் வந்து ஒரு பேட்டர்னுக்குள்ளே இருக்கிறாங்க. ஒரு ஹீரோவுக்கு கதை பண்ணுறக்கூடிய நிலைமை இன்னுமே வந்து தமிழில் இருக்குது. தமிழில் வந்து ஒரு படத்தினுடைய நாயகர் அப்படிங்கிறவர் ஒரு 35 வயசுக்குள்ளே இருப்பார். ஒரு 20 வயசுலேருந்து 35-40 வயசுக்குள்ளே தான் வந்து தமிழ் சினிமா தன்னுடைய நாயகர்களுக்கான கதைகளை தேடுகிறது. ஆனால் இன்றைக்கி மலையாளத்துலேயோ இல்லை ஹிந்தியிலையோ அந்த தன்மை வந்து மாறி இருக்குது. அமிதாப்புக்கு அவருடைய வயதுக்கு ஏற்ற படங்களை செய்யக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கி ஹிந்தியில் இருக்குது. அதுபோல் பார்த்தோம்னா சமீபத்தில் இந்த களம் காவல் படம் வந்தது, மலையாளத்தில் மம்முட்டி நடிச்சிருந்தார். அதில் வழக்கமாக நடிக்கக்கூடிய விநாயகன் வந்து வில்லன். அவர் அந்த வில்லனை வந்து அவரை வந்து ஒரு நாயகர் ரோலில் வந்து அதில் காட்டியிருக்கிறாங்க.
வில்லன் வில்லன் கிடையாது, நல்லவர் அவர்.
அப்படி மலையாளத்தில் வந்து வயதானவர்களுக்கு கதை உருவாக்கக்கூடிய நிலைமை வந்து மலையாளத்தில் இருக்குது. ஒரு படத்தில் வந்து ஒரு தாத்தாவை பாட்டியை அவங்களுக்கு இடையில செயல்படக்கூடிய காதலை மலையாளத்தில் வந்து படமாக எடுக்கிறாங்க. ரொம்ப சின்ன குழந்தையை வந்து மையமாக வச்சு படமாக எடுக்கிறாங்க. அதுபோல் மாற்று பாலினத்தவர்கள் அவர்கள் குறித்த படங்களை வந்து எடுக்க முடியுது. அதுதான் ஒரு ஒரு
இல்லை, கதையை தேர்ந்தெடுப்பதில் அவங்க ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை, இதை கூட கொரட்டைன்னு வச்சுக்கோங்க, கொரட்டையை கூட படம் எடுக்க முடியுமா, அப்போ குட் நைட்னு எடுத்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது மாதிரி சின்ன விஷயங்களை கதையாக மாற்றுறது இருக்குல்ல, அது வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது.
மலையாளத்தில் அது அதிகமாக இருக்குது.
இப்போ நம்மள்ட்ட வந்து பெரிய கதைக்களம் இருக்கும், அவர் தாத்தா இருப்பார், அவங்க பெரிய இது, ஒரு அந்த மாதிரி ஒரு நீளமான ஒரு இது இருக்குல்ல.
என்னன்னா ஆமாம், கதை வந்து அற்புறத்தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மேன்மையை கண்டடைகிறது தான் வந்து கலை. ஒரு சாதாரண மனிதர்கள்ட்ட செயல்படக்கூடிய ஒரு உன்னதமான விஷயங்களை பேசுகிறது தான் வந்து கலை. ஒரு குரட்டை விடுறது ஒரு ஒரு குடும்பங்கள்லையும் ஒரு ரயில் பயணத்தில் நம்ம பார்க்குறோம், குரட்டை விடுறத சகிச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி தேவையாக இருக்குது. இத்தகைய குறைபாடுள்ள மனிதர்களை வந்து எப்படி இந்த குடும்பம் சமூகம் சகிச்சுக்கிட்டு நம்ம வந்து அவங்கள எப்படி அவங்களையும் வந்து ஒரு இன்க்ளூசிவாக எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு நிலை இது சம்பந்தமாக சிந்திக்கணும். இதை நம்ம நம்ம ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இதுக்கு இந்த கொரோனா காலத்தில் கிரேட் இண்டியன் கிச்சன் ஒரு படம் வந்தது இல்லை, அதுவும் கூட இந்த வகையில் சொல்லலாம் நம்ம.
ஆமாம் ஆமாம். அது குறிப்பாக சமையல் அறைகளில் வந்து பெண்கள் ஒரு ஒரு அந்த படம் முழுக்க வந்து கிச்சனில் தான் பெரும்பாலும் இருக்கும். அந்த பெண் வந்து திரும்ப திரும்ப தோசை சுட்டுக்கிட்டு இருப்பா, திரும்ப திரும்ப இட்லி சுட்டுக்கிட்டு இருப்பா. வீட்டின் மூலையில் ஒரு சமையல் அறைன்னு அம்பை ஒரு கதை எழுதியிருப்பாங்க. ஒரு பெண் வந்து தன்னுடைய ஆயுட்காலத்தில் இத்தனை தோசை சுட்டாங்க, இத்தனை இட்லி சுட்டாங்க அப்படின்லாம் வந்து அந்த அந்த கதையில் வந்து எழுதியிருப்பாங்க. அப்போ அந்த பெண்ணுக்கான வேறு அவங்க பெண்ணினுடைய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மூலையில் இருக்கக்கூடிய சமையலறை மட்டும்தான் அவங்களுக்கான வெளியா, அவளுடைய மற்ற கனவுகள் என்னாச்சு அப்படிங்கிறத அது வந்து அந்த கோவிட் டைமில் பெண்களை பற்றிய அந்த படம் தப்பெட் போன்ற படங்கள் வந்து மிக அதிகமாக பெண்களால் சிலாகிக்கப்பட்டு முகநூல்கள் இன்ஸ்டாகிராம்லலாம் அந்த படங்களை வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணாங்க பெண்கள்.
இப்போ கடந்த 2025 ஆண்டில் நீங்கள் பார்த்த பிறமொழி படங்கள், வியந்த படங்கள், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ம் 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 ஆமாம், பிறமொழி படங்கள் அதான் நம்ம முதல்ல இப்போ சொன்ன மாதிரி வந்து ஹிந்திலெல்லாம் பெரிய வசூல் ரீதியான படங்கள் வந்து ஒரு துரந்த் என்ன இது மாதிரி படங்கள்லாம் வந்து கதை ரீதியாகவோ கலை அழகியல் ரீதியாகவோ ஒரு மிகப்பெரிய படங்களாக இல்லை. சிஸ்டர் மிட் நைட்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து ஹிந்தியை பொறுத்த அளவு ஒரு நல்ல படமாக ராதிகா ஆப்தே நடித்த படம். அது முழுக்க இந்தியா முழுக்க கவனம் பெற்ற ஒரு படமாக இருந்தது. மலையாளத்தில் இப்போ சமீபத்தில் வந்த அந்த களம் காவல் நல்லா போச்சு. ரோம்த் அப்படின்னு ஒரு படம், அது வந்து நம்ம இங்கே தமிழ்னு ஒரு இயக்குனர் இருக்கார். அவர் காவல்துறையில் பணிபுரிந்த அனுபவத்தை வச்சு தான் இந்த சிறை, இதுக்கு முன்னாடி டானாக்காரன் இந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தார்.
டானாக்காரன் நம்ம
அந்த ரோம்த் டைரக்டர் அப்படி தான். அவர் வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண ஒரு போலீஸ்காரர். அந்த அனுபவத்தை பற்றி இரவு போலீஸ் ரோந்துகளில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்களை அவர் நல்லா இருந்தார். லோக்கா ரொம்ப கவனிக்கப்பட்டது. மம்முட்டியினுடைய பையன் துல்கர் நடித்த படம், அதுவும் ரொம்ப இருந்தது.
இப்போ கன்னடத்தில் காந்தாரா 2 வந்தது.
காந்தாரா சாப்டர் அந்த படம் வந்து அந்த ஆமாம் இல்லைனாலும் வசூல் ரீதியாக இந்தியாவில் ஒரு முதல் 2-3 படங்களில் அது வசூல் சாதனை செஞ்ச ஒரு படமாக இருந்தது.
அது ஃபஸ்ட்டு மாதிரி அது இல்லை.
தொடரும் நல்லா கவனிக்கப்பட்ட படமாக இருந்தது. பொன்மான் அப்படின்ட்டு ஒரு படம் வந்தது. சுமதி வளவு, நிறைய படங்கள் இந்த ஆண்டு நல்ல படங்கள்.
இப்போ கூட இந்த காந்தான்னு ஒரு படம் பண்ணாங்க, துல்கர் சல்மான்.
ஆமாம், அது நல்ல படம். அது ஒரு டைரக்டருக்கும் ஒரு ஹீரோவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஈகோ உரசல் நிறைய படங்களில் வந்த விஷயந்தான் அது.
ஆமாம்,
இரண்டு மனிதர்களுக்கு, குருவுக்கும் சிஷ்யருக்கும் இருக்கக்கூடிய அந்த ஈகோ பிரச்சனை அப்படிங்கிறது வந்து வெற்றிமாறன் நடித்த அந்த ஆடு காலத்தில் கூட இருந்திருக்கும். அது இங்கே ஒரு டைரக்டருக்கும் ஹீரோவுக்குமான அந்த உரசல் வந்து பொதுவாகவே அந்த ஈகோ மோதல், இது இந்த பார்க்கிங்கில் கூட அதுதான். இது மாதிரி படங்கள், அந்த ஐயப்பனும் கோஷியும், டிரைவிங் லைசன்ஸ், ரெண்டு மனிதர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஈகோ, சுயமரியாதை, இது மாதிரி அந்த முரண்களை பேசக்கூடிய எல்லா படங்களும் வந்து ஹிட் ஆயிருக்கு. அது மாதிரி இந்த படம் பெரிய ஹிட்.
இந்த பாகுபலி த எபிக்னு ஒரு படம் இது பண்ணாங்க. பாகுபலி டோட்டல் 2 பாகத்தையும் இணைச்சு ஒரு படம் கொண்டு வந்தாங்க. சும்மா 2 படத்தை பார்க்குற மாதிரியே தான் இருக்கும் அது பாகுபலி த எபிக்.
ஆமாம் ஆமாம். பொதுவாகவே மனிதர்களுக்கு வந்து இதிகாசங்கள் மேலே வந்து நம்ம ஒரு யதார்த்த வாழ்க்கையை பார்த்து சலிப்படைந்து போயிருக்கக்கூடிய கண்களுக்கு அதிமனிதர்களை பார்க்கிறது, ஒரு 10 தலையோட ஒரு மனிதனை பார்க்கறது, 10 கைகளோட ஒரு மனிதனை பார்க்கறது, செய்ய முடியாத காரியங்களை அதீதமான பாத்திரங்களை காட்டக்கூடிய படங்கள் வந்து வெற்றியடையக்கூடிய தன்மை, அது வந்து உளவியல் பூர்வமான நம்மளால் முடியாததை ஒரு பாத்திரங்கள் செய்யுது அப்படிங்கிறது, அதுவும் வந்து ஒரு வரலாற்று பாத்திரம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சமகால பாத்திரம் கிடையாது. அப்படிங்கும்பொழுது அது இன்னும் கொஞ்சம் கவனம் பெறுது. அந்த வகையில் பார்க்கணும். ஆனால் அந்த ராஜமௌலி படங்களில் கொஞ்சம் மதத்தன்மை, இந்துத்துவ சாயல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதா நான் உணர்றேன்.
வேற ஹாலிவுட்ல வேற படங்கள், இப்போ அந்த அவதார் 3 வந்தது, அந்த இவருடைய ஜேம்ஸ் கேமரனோட இது, வேற எதுவும் படங்கள் பார்த்தீங்களா?
ஆமாம், இப்போ என்னென்னா நம்ம இங்கே ஒரு யதார்த்தவாத படங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கும்போது ஹாலிவுட்டில் வந்து அந்த மெய்நிகர் யதார்த்தம்னு நம்ம விர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்கிறோம். ரான் போத்ரியா சொல்கிற மாதிரி செயற்போலிகள்னு சொல்லுவார். செயற்போலிகள்னு ஒரு 3 வகையான போலிகளை சொல்லுவார். முதல்நிலை போலி அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்னா, ஒரு காந்தியினுடைய சிலை இருக்குது, அது காந்தியை போலி பண்ணுறது. அதுபோல் காந்தியினுடைய வாழ்க்கை அது வந்து யதார்த்தம். அந்த காந்தியினுடைய வாழ்க்கையை வந்து ஆட்டன்பரோ வந்து படமாக எடுக்கிறார், கென் பென்சிலை வச்சு எடுக்கிறார். அது வந்து ஒரு யதார்த்தத்தை போன்ற இன்னும் ஒரு வகையான போலி, அது இரண்டாம் நிலை யதார்த்தம் ரான் போத்ரியா சொல்கிறார். இந்த மூன்றாம் நிலை போலி அப்படின்னு பார்த்தோம்னா அவதார் போன்ற படங்கள். இதுக்கு வந்து ஒரு போலி செய்யறதுக்கு ஒரு யதார்த்தமே அங்கே இல்லை. நாம் வாழக்கூடிய இந்த காலத்தை வந்து மூன்றாம் நிலை போலிகளுக்கான காலம் அப்படின்ட்டு ரான் போத்ரியா சொல்கிறார். இன்றைக்கி அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து அவங்க என்ன இந்த மெய்மையிலிருந்து மனிதர்களை கவனத்தை திருப்பி திருப்பி அந்த மீமை அதுக்கு கொண்டு போகிறது. இன்றைக்கி ரியாலிட்டியில் வந்து சுரண்டல் இருக்குது, கார்ப்பரேட் மயமாக இருக்கிறது, உலக பெருமுதலாளித்துவம் இருக்கிறது, சந்தை பொருளாதாரம் இருக்குது. இது ஏற்படுத்திய தாக்கங்கள், இதிலிருந்து மனிதர்களை வந்து திருப்பி அவதார் போன்ற படங்களை காட்டி அந்த மூன்றாம் நிலை போலிகளை காட்டி இது மாதிரி ஒரு கற்பனை உலகத்தில் வந்து மனிதர்களை கொஞ்ச நேரம் இருக்க வச்சு நிஜ உலகத்தை வந்து மறக்கடிக்கக்கூடிய தன்மை உள்ள படங்களை வந்து இன்றைக்கி ஹாலிவுட்டில் நிறையா எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி அவதார் இப்போ இந்த பார்ட்டி இப்போ பெரிய வசூல் பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் அது சரியாக இங்கே போகல, நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் போகல.
இங்கே போகல, தமிழ்நாட்டில் போகல. ஒரு படத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். என்னென்ன இந்த ஹோம் அன்பவுண்டுன்னு ஒரு படத்தை சொல்கிறாங்க ஹிந்தியில்.
ஹோம் பவுண்ட், ஆமாம் ஆமாம்.
ஹோம் அன்பவுண்ட்.
அது ரொம்ப இப்போ சமீபத்தில் ரொம்ப பேசப்பட்ட படம். ரெண்டு இளைஞர்கள் சந்திக்கிற கோவிட் காலத்தில் ரெண்டு இளைஞர்கள் சந்தித்த பிரச்சனைகளை, மனிதர்கள் நடந்தே வெகு தூரங்களில் கோவிட்டில் வந்து போனாங்க. புலம்பெயர்ந்த சிக்கல், வேலைவாய்ப்பு இழப்பு சிக்கல், இப்படி வந்து கோவிட் காலத்தினுடைய யதார்த்தத்தை பேசக்கூடிய படம் அந்த ஹோம் பவுண்டு. அதுவும் வந்து பரவலான ஓடிடியில் மொழி கடந்து எல்லா மாநில மக்களாலும் பார்க்கப்பட்ட படமாக அந்த படம் இருக்குது.
2025 சினிமா உலகம் பற்றி மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.